தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தமிழ் திரைப்பட இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்துள்ள வாழை என்ற திரைப்படத்தை பற்றி திரைப்பட இயக்குநர்கள், நடிகர்கள், பொதுமக்கள் என பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் திரைப்பட இயக்குனர் திரு வசந்தபாலன் அவர்கள் தனது கருத்தை தனது முகநூல் பதிவில் வெளியிட்டுள்ளார். இந்த பதிவு அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அதில் வாழை தமிழ் வாழ்வியலின் பதிவு. விளைய வைக்கிற அல்லது உருவாக்குகிற எதையும் உபயோகப்படுத்துகிற உரிமை உழைப்பாளிக்கு இல்லை. கடல் போல வாழை வளைஞ்சு கிடந்தாலும் ஒத்த வாழைப்பழத்தை திங்கிற உரிமையில்லாம சிவனைந்தன் அடிபடும் போதும் கண்ணீரோடு ஓடும் போதும் அவனுடன் சேர்ந்து நாமும் ஓடுகிறோம். வெறும் ஒரு வாழைப்பழத்திற்கு பின்னாடி இத்தனை பெருங்கதையும் அழுகையும் இருக்கா? மிக குறைவாக நாம் மதிக்கிற ஒரு சிறு வாழைப்பழத்தின் துளி தித்திப்பின்றிதான் வாழை நம் கைகளில் தவழ்கிறதா? இனியான வாழ்வில் குற்ற உணர்வின்றி எப்படி வாழைப்பழம் சாப்பிடப் போகிறேன் என்று தெரியவில்லை. அந்த பெரிய விபத்து நடக்காமல் போனாலும் இது ஒரு அழுத்தமான பதிவுதான் என்று தோன்றுகிறது. மனசுக்குள் எப்போதும் மினுங்கிக் கொண்டிருக்கும் பாலியத்தை தொலைத்து விடாமல் அந்த ஆச்சரியங்களுடனும் சகதியுடனும் அழுகையுடனும் பசியோடும் மாரி செல்வராஜ் அழுத்தமாக பதிவு செய்துள்ளார். பாதவத்தி என்பவள் முளைக்காம்பை பச்சை பிள்ளையின் வாயிலிருந்து உருவி எடுத்துவிட்டு காட்டு வேலை பார்ப்பவள். அந்த வார்த்தையின் அர்த்தத்திற்கு ஒரு கதை இருக்கிறது என்றால் அது வாழை. தாது வருட பஞ்ச துயரத்திற்கு நல்லதங்காள் கதை எப்படி ஒரு படிமமோ அதுபோன்று பாதவத்தி வார்த்தைக்கு வாழை ஒரு படிமம். பாதவத்தி பாடலை கேட்கும்போது தொண்டைக்குள் முட்டிக்கொண்டு நின்றிருந்த துக்கம் கரையுடைந்து கண்ணீராக வெளிவருகிறது. சந்தோஷ் நாராயணன் இந்த திரைப்படத்தின் இன்னொரு கதாநாயகனாக நின்று படத்தை தன் இசையில் தாளாட்டுகிறார். இரண்டு வாழைத்தார்களை சிவனைந்தன் சுமக்கும்போது பள்ளி விடுமுறை நாட்களில் தான் பலசரக்கு கடையில் வேலை பார்த்தது நினைவுக்கு வந்தது. ரெண்டு வாழைத்தாரை சுமந்து கொண்டு நடித்த சிறுவன் பொன்வேல் எப்படி தலையில் சுமந்தான் என்று தெரியவில்லை. அந்த இரு சிறுவர்களும் வாழைத்தார்களை சுமந்து வரும் காட்சி பார்க்க முடியாமல் விழிகளை மூடிக்கொண்டேன். எத்தனை வன்முறை கொப்பளிக்கும் காட்சி அது.
அந்த சிறுவனின் கழுத்தை தடவி விட வேண்டும். மாரியின் கழுத்தையும் தான். துயரம் அப்பிய வாழ்வில் டீச்சர் மீதான இனம் புரியாத அன்பு படம் பார்க்கும் பார்வையாளர்களை நெகிழ்ச்சிக்குள்ளாக்குகிறது. காணாமல் போன மாட்டை ராஜவேல் தேடி மா மா என்று கத்தி காடு மேடெல்லாம் திரியும் போது எப்படியாவது அந்த மாடு கிடைத்துவிட வேண்டுமே என்ற பரிதவிப்பு ஏற்படுகிறது. தேனி ஈஸ்வர் தன் கேமராவோடு வாழைத் தோட்டத்திற்குள் உருண்டு புரண்டு ஓடி அழகியலை பதிவு செய்துள்ளார். எப்போதுமே ஈரானிய சினிமா சிறுவர்களின் மன உலகத்தை மிக அற்புதமாக பதிவு செய்யும். தமிழில் அப்படி ஒரு முயற்சி. மாரி செல்வராஜுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவ்வாறாக அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் நாமும் இந்த வாழை திரைப்படத்தை ஒருமுறை பார்த்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை செல்வி மோகன். நன்றி, வணக்கம்.